அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுர்ரி அன்ஃபுஸினா வ மின் ஷய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்தியல்லாஹு ஃபலா முலில லஹு வ மன் யுலில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் மார்க்கத்தை அறிந்து அதனை வாழ்வில் நாம் பின்பற்றி இதற்கு கூறிய கூலியை அல்லாஹ் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் தருவானாக என்று கூறி எனது சிறிய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்று நான் பேசவிருக்கும் தலைப்பு என்னவென்றால் தொழுகையை பற்றி. இந்த தொழுகையை பற்றி என்னவென்றால், தொழுகை என்றால் என்ன, இதை நாம் எவ்வாறு தொழ வேண்டும், எந்த நேரத்தில் தொழுக வேண்டும், இந்த தொழுகையை தொழுதால் நமக்கு நன்மை ஏதும் கிடைக்குமா, இதை தொழுகாமல் விடுவதனால் தீமை ஏதும் ஏற்படுமா என்றுவெல்லாம் பேச இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இது இந்த வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு அமைச்சு கொடுத்ததுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி இந்த உரையை ஆரம்பம் செய்கிறான் செய்க செய்யலாம். இந்த தொழுகை என்பது ஒரு முஸ்லீம் மீது கடமையாக ஆக்கப்பட்டுள்ளது. அதாவது தொழுகை தான் ஒரு முஸ்லீம் மீது அடையாளம், முதன்மையான அடையாளம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. தொழுகை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள், இத்தூதருக்கு கட்டுப்படுங்கள், இதனால் அருள் செய்யப்படுவீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அதாவது முஸ்லீம் மீது ஒரு முஸ்லீம் மீது ஐந்து காரியம் கடமையாக்கப்பட்டுள்ளது. வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்றும், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் என்றும் நம்புதல், தொழுகையை நிலைநிறுத்துதல், ஜக்காத்தை வழங்குதல், ஹஜ்ஜு செய்தல், ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்றல் ஆகிய ஐந்து காரியம் மீது இஸ்லாம் நிறுவப்பட்டுள்ளது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அறிவிப்பவர் இப்னு உமர் அலி. நூல் புகாரி எட்டு, முஸ்லிம் இருபத்தி ஒன்று. அதாவது இந்த தொழுகை தான் ஒரு முஸ்லீமுக்கு அடையாளம் அப்படின்னு சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ். இந்த தொழுகையை நாம் எவ்வாறெல்லாம் தொழுகிறோம்? முதல்ல இந்த தொழுகையை இரு வகையாக மக்கள் வந்து தொழுகிறாங்க. இரு வகையான மக்கள் இந்த தொழுகையை எப்படி தொழுகிறாங்க அப்படின்னா, ஒரு கூட்ட மக்கள் வந்து இந்த தொழுகை கடமையாகிவிட்டது, அதனால் நம்ம தொழுகிறோம். இந்த தொழுகையை தொழுவல அப்படின்னா நம்ம காஃபிர், கட்டாயம் கட்டாயம் தொழுகணும், கடமையாயிருச்சு அப்படின்னு ஒரு கூட்டம் மக்கள் தொழுகிறாங்க. இன்னொரு மக்கள் கூட்டம் நம்ம ரமலான் மாதத்தில் மட்டும்தான் இந்த தொழுகையை தொழுவோம், அப்போ தான் அந்த குரானில் தூசியெல்லாம் தட்டி குரானை ட்ராலேருந்து எடுத்து ஓதுறது என்ன, அந்த ரமலான் மாதத்தில் தொழுகையை விடாமல் அந்த முப்பது நாள் தொழக்கூடிய மக்களாக இருப்போம். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவனை தவிர இந்த தொழுகையை நாம் எந்நேரமும் தொழக்கூடிய மக்களாக இருக்கணும்னு ரசூலா சொல்கிறாங்க. இந்த தொழுகை ஒரு சிறந்த ஒரு எல்லா விஷயத்துக்கும் சிறந்த ஒரு கருவியாக இருக்கிறது. இப்போது காலகட்டத்திலலாம் நம்ம என்னது ஒரு மனசு கஷ்டமாக இருந்துச்சுனாலோ, ஒரு மனது வேத தரக்கூடிய வேதனை தரக்கூடியதாக இருக்கட்டும், இல்லை வந்து பல விஷயங்கள் நமக்கு பல பிரச்சனைகள் இருக்குது. இன்றைய நாளைக்கில் வந்து இன்றைய காலகட்டத்தில் நமக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், ஆஹா எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, எனக்கு மனசு வலிக்குதான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம், யூடியூப்லேருந்து ஸ்டேட்டஸ் எடுக்கிறோம், ஸ்டோ இன்ஸ்டாகிராம்லேருந்து ஸ்டேட்டஸ் எடுத்து போட்டு ஸ்டோரியில் போடுறோம், மனசு கஷ்டமாக இருக்குது, சோகமாக இருக்குது, சோக ஸ்டேட்டஸ் தான். சுபஹானல்லாஹ், நாம் அந்த நேரத்தில் இறைவனிடத்தில் யா ரொப்பே எனக்கு இந்த கஷ்டம் இருக்கிறது, யா ரொப்பே எனக்கு தீர்த்து வை என்றுமெல்லாம் கேட்டிருப்போமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. இறைவன் நாம் கேட்கக்கூடியதை கபூலாக்கி வைக்கக்கூடியவனாக இருக்கிறான், இன்னும் கேட்கக்கூடியதை அருள் செய்யவனாகவும் இருக்கிறான். இறைவன் கருணை உள்ளவனாகவும் இருக்கிறான். நாம் இந்த தொழுகையில் என்னைக்காவது இறைவா இன்னைக்கு காலையிலேருந்து மாலை பொழுது வரைக்கும் என்னை ஆரோக்கியமாக வைத்ததுக்கு, என்னை இந்த தீங்குலேருந்து பாதுகாத்ததுக்கு, எனக்கு இன்னைக்கு உணவு கொடுத்ததுக்கு நன்றி இறைவா அப்படின்னு சொல்லி அந்த தொழுகையில் நின்றுப்போமா அப்படின்னு கேட்டால் பலரிடத்துல இந்த கேள்விக்கு பதிலே இல்லை. வரக்கூடிய காலகட்டத்தில் நாம் இறைவனுக்கு நன்றி உள்ள அடியான இருக்கணும். இன்னும் இறைவனுக்கு இந்த தொழுகையை முழுமையான நிலையில் ஒரு பேணு இந்த தொழுகையை பேணு பேணு பேணி இருக்க வேண்டும். இந்த தொழுகையின் மூலம் இறைவா எனக்கு இந்த நோய் இருக்குது, எனக்கு குணப்படுத்தித்தா, இறைவா இந்த கஷ்டம் இருக்கிறது, இறைவா இவங்க என்னை இப்படி பேசிட்டாங்க, எனக்கு மனது வலிக்குது அப்படின்னு இறைவனிடத்தில் சஜிதா மூலம் துவா செய்கிறதுனால நமக்கு இறைவன் அதை லேசாக வைக்கிறான். இப்பேற்பட்ட ஒரு அருமையான தொழுகை ஒரு கருவியாக இருக்கும்போது நாம் மனதுக்கு எதையெல்லாம் தேடி அலைகின்றோம் பாருங்க. இன்றைய நாட்டு நடப்பில் இதை எல்லாமே நாம் நிறைய கவலை பிரச்சனையை வச்சுக்கிட்டு எங்கெங்கேயோ அழுகிறோம், அலையிறோம். ஆனால் இந்த தொழுகையின் மூலம் எல்லா விஷயத்தையும் இறைவன் லேசாக்கி வைக்கக்கூடியவனாக இருக்கிறான். வரக்கூடிய காலகட்டங்கள் நாம் தொழுது நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யவும் நமக்கு கொடுத்ததை இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக இருக்கணும். அதாவது இந்த தொழுகையை விடுவதனால் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தொழுகையை நாம், அதாவது முஸ்லீம் மீது இந்த தொழுகை அடையாளம் அப்படின்னு சொன்னேன். இந்த தொழுகை வந்து முஸ்லீம்களின் முதன்மையான அடையாளம் அப்படின்னு ரசூலா சொல்கிறாங்க. இந்த இணை வைத்தல் மற்றும் இறை மறுப்புக்கும் முஸ்லீமான அடியானுக்கும் என்ன இடையில் வித்தியாசம் அப்படின்னா, இந்த தொழுகையை விடுவதாகும். இன்ன ரஜூலி வபைன ஷருகி வல் குஃப்ரி நருகஸ்ஸலாத். இந்த தொழுகையை எவன் விடுகிறானோ அவன் காஃபின் அப்படின்னு ரசூலா சொல்கிறாங்க. நமக்கும் இந்த தொழுகையை விடுவதற்கும் என்ன வித்தியாசம்னா, காஃபிர் யார் வந்து தொழுகையை விடுகிறானோ அவன் காஃபின் அப்படின்னு ரசூலா சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவனை தவிர இந்த காஃபிருங்களுக்கும் நமக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, அந்த தொழுகையை பேணுறது தான். இந்த தொழுகை யார் விடுறானோ அவன் காஃபிர் என்று ரசூலா சொல்கிறாங்க. அறிவிப்பவர் புரைதார் அலி. நூல் நசாஇ நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது, திர்மிதி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து. நாம் அனைவரையும் இறைவன் இதை விட்டு பாதுகாக்கட்டும். அதாவது இந்த தொழுகாததால் நமக்கு தண்டனை எதுவும் ஏற்படுமா அப்படின்னு கேட்டால், நிச்சயமாக எவன் இந்த தொழுகையை விடுகிறானோ அவனுக்கு நரகமே கூலி அப்படின்னு ரசூல்லா சொல்கிறாங்க. அதாவது சொர்க்கத்தில் நிறைய மக்கள் இருப்பாங்க, நரகத்தில் மக்கள் இருப்பாங்களாம். அப்போ அந்த குற்றவாளிங்களை பார்த்து ரசூ அந்த குற்றவாளிங்களை பார்த்து மலக்குமார்கள் கேட்பாங்களாம், உங்களை வந்து நரகத்தில் கொண்டு வந்த சேர்த்தது எது அப்படின்னு கேட்பாங்களாம். அதற்கு அந்த மக்கள் சொல்லுவாங்களாம், நாங்கள் தொழுகையை பேணி தொழாமலும் இன்னும் ஏழைகளுக்கு உணவளிக்காமலும் இருந்தோம். அதாவது ஃபி ஜன்னாத்தின் யதஸாஅலூன் அனில் முஜ்ரிமீன மா சலககும் சகர காலு லம் நகு மினல் முஸல்லீன் வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன். இந்த தொழுகையை நாங்கள் வந்து கடைப்பிடிக்காமலும் இருந்தோம், அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஏழைகளுக்கும் உணவளிக்காமல் இருந்தோம். இந்த ரெண்டு காரணம் தான் எங்களை நரகத்தில் வந்து கொண்டு வந்து சேர்த்தது அப்படின்னு. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவனை தவிர இது அல்லாஹ் நம்ம எல்லாத்தையும் இதை விட்டு பாதுகாக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த சொரு இந்த தொழுகை வந்து நமக்கு நன்மை எதுவும் தருமா அப்படின்னு கேட்டால், நிச்சயமாக தொழுவதால் நிறைய நன்மை ஏற்படுது. தீமை செய்வதை விட்டும் ஒழுக்கக்கேடான காரியங்கள் செய்வதை விட்டும் தொழுகை நம்மை காப்பாற்றும். தொழுகையை நிலைநாட்டுவீராக. தொழுகையை வெட்கக்கேடான காரியங்களை விட்டும் தீமையை விட்டும் தடுக்கும். அல்லாஹ் நினைப்பதே மிக பெரியவன்.
மிக பெரியது. நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் அறிபவன். அதாவது வெட்கக்கேடான செயலை இருந்தட்டும், நமக்கு ஏதாவது தீங்கில் இருக்கட்டும், இந்த தொழுகை நமக்கு பாதுகாக்குது. சுபஹானல்லாஹ், எந்த அளவுக்கு அழகான ஒரு செய்தி பாருங்கள். இந்த தொழுகை மூலம் நமக்கு எவ்வளோ ஒரு காரியங்கள் நிறைவேறுது. அது மட்டும் இல்லாமல் இறைவனுக்கு ஒரு நன்றி செல்ல கா நன்றி செலுத்தும் இந்த தொழுகை வகையாக அமைஞ்சிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன ஹதீஸ் என்ன அப்படின்னா, ரசூல்லா வந்து நபித்தோழர் இடத்துல வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, நபித்தோழர்கிட்ட வந்து ரசூல்லா வந்து கேட்குறாங்க, ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் ஐந்து வேளை குளிக்கிறான். அப்படி குளிக்கும்போது அவன் உடம்புல ஏதாவது அழுக்கு எஞ்சி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா வந்து நபித்தோழர்கிட்ட பார்த்து கேட்குறாங்க. யார் ரசூல்லா, ஒரு நாளைக்கு ஐந்து வேளை குளித்தா எப்படி ஏதாவது அழுக்கு இருக்குமா அப்படின்னு கேட்கும்போது, ஆம், அழுக்கு இருக்காது. அது போல தான் ஒரு மனிதன் ஐந்து வேளை தொழுகும்போது அவனுடைய சிறு பாவங்கள் கழிகின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அறிவிப்பவர் அபு ஹுரைரா அலி, நூல் புகாரி ஐநூற்றி இருபத்தி எட்டு, முஸ்லீம் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி அஞ்சு. இந்த தொழுகை நம்முடைய பாவங்களை போக்கக்கூடியதாகவும் இருக்குது. அல்லாஹ் வந்து எவ்வளோ ஒரு லேசாக அமைச்சு வச்சுருக்கான். அது மட்டும் இல்லாமல் ஐவேளை தொழுகை ஒரு ஜுமாலிருந்து மறு ஜுமா ஆகிய அவற்றுக்கிடையில் உள்ள ஏற்படும் பாவங்களை பரிகாரமாக்கும் அப்படின்றாங்க. பெரும் பாவங்களை தவிர என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுகின்றார்கள். அதாவது ஒரு மனிதர் வந்து ஒரு பாவம் செய்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூலா இடத்துல வராங்க. யார் ரசூல்லா, நான் பெரும் பாவம் செய்துட்டேன், என்னை வந்து எனக்கு இப்போயே தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரசூல்லா வந்து நீ என்ன தண்டனை செஞ்ச, ஏது தண்டனை செஞ்ச அப்படியெல்லாம் எதுவுமே கேட்கல. ரசூல்லா வந்து அந்த அஷர நேரனால தொழுகைக்கு அஷருடைய நேரனால தொழுகைக்கு சென்று விட்டாங்க. தொழுதுட்டு வரும்போது திருப்பி அந்த மனிதர், யார் ரசூல்லா எனக்கு இப்போ உடனே தண்டனை கொடுங்க, நான் வந்து பெரும் பாவம் செய்து விட்டேன் அப்படின்னு அந்த மனிதர் வந்து கேட்குறாங்க. அதுக்கு ரசூல்லா ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டாங்க, எங்களுடன் நீ வந்து அஷர் தொழுதாயா அப்படின்னு. எங்களுடன் அஷர் தொழுதாயா அப்படின்னு ரசூல்லா ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதற்கு அந்த மனிதர், ஆம் ரசூல்லா, நான் தொழுதேன். திரும்பி விடு, அல்லாஹ் உன்னுடைய பாவங்களை அத்தனையும் மன்னித்து விட்டான். அல்லாஹ் மாஷா அல்லாஹ், எவ்வளோ ஒரு அழகான செய்தி பாருங்க. நமக்கு எவ்வளோ பெரிய பாவமாக இருந்தாலும் அந்த மனிதன் அவன் செய்த தவறை உணர்ந்த அந்த தொழுகையில் நிற்கும் போது கருணை உள்ள இறைவன் மன்னிக்காமல் இருப்பதில்லை. அதனால் வரக்கூடிய காலகட்டத்தில் நாம் எப்படியாவது இந்த தொழுகையை ஒரு அழகான முறையில் தொழுவக்கூடிய மக்களாக இருக்கணும். அதாவது ஒரு நாளைக்கு நீங்கள் தொழுது பாருங்கள், காலையிலேருந்து ஃபஜர்லேருந்து நம்ம இஷா வரையும் தொழுது பாருங்களேன், நமக்கு மனசுக்கு ரொம்ப அப்படியே லேசாக இருக்கும். எல்லா காரியமும் வந்து லேசாக முடிஞ்ச மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பீஸ்ஃபுல் அந்த மாதிரிலாம் சொல்கிறோம்ல, மெடிடேஷன் பண்ணுறாங்களாம், எக்ஸசைஸ் செய்கிறாங்களாம், பீஸ்ஃபுல் கிடைக்கணுமா, ப்ரீத்திங் பண்ணுறாங்களாம், எக்கச்சக்கமாக சொல்கிறாங்க. இந்த தொழுகையை காலையிலேருந்து ஃபஜருக்கு அழகாக அலாரம் வச்சு எழுதி பாருங்கள். ஃபஸ்ட்டு நாள் சிரமமாக தான் இருக்கும். அடுத்தது போக போக இறைவன் நமக்கு லேசாக்கி தருவான். காலைல ஃபஜருக்கு அலாரம் வச்சு எழுந்து தொழுதுட்டு ஓதிட்டு நமக்கு தேவையான துவா நமக்கெல்லாம் நிறையா இருக்கும் கேட்குறது ஆசை பாசைங்கள்லாம். அதனால் இறைவா எனக்கு இதை கொடு இறைவா, இதை எனக்கு கபூலாக்கி தா இறைவா, இந்த பாவம் செஞ்சுட்டேன் இறைவா, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு இறைவன்கிட்ட பேசுங்க. பேசி நம்ம துவா மூலம் கேட்டு பாருங்களேன், இறைவன் அதை கபூலாக்கக்கூடியவனாக இருக்கிறான். இன்னும் அவன் கருணை உள்ளவனாக இருக்கிறான், அவன் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதில் அடுத்தது அஷர், லுஹர், மஹ்ரிப் என்று விடாமல் தொழுது பாருங்கள். அந்த அன்னைக்கு டே ஃபுல்லாகவே நமக்கு ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாம் ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். இறைவன் நம்மளை சந்தோஷமாக வச்சுருப்பான். எந்த கஷ்டத்துலையும் வந்து நம்முடைய கைவிட மாட்டான். அப்படி ஒரு பாதுகாப்பில் இருக்கிற மாதிரியே நம்ம உணரக்கூடியவங்களாக இருப்போம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலகட்டத்தில் இறைவனுக்கு நன்றி உள்ள அடியானாக இருக்கும் அல்லாஹ் பாக்கியம் அருள் செய்யட்டும் அனைவருக்கும். வரக்கூடிய காலகட்டத்தில் எவ்வளோ கஷ்டம் எவ்வளோ சிக்கல் இருந்தாலும் இந்த தொழுகையின் மூலம் எல்லாத்தையும் ஒப்படைத்து வையுங்கள். இந்த தொழுகை நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சக்தியாக இருக்கிறது. எல்லா பிரச்சனையும் நம்மளை வந்து தீர்த்து வைக்கும். வரக்கூடிய காலகட்டத்தில் நாம் அனைவரும் தொழுகையை பேணக்கூடிய மக்களாக இருக்கணும். இன்னும் நான் ஒரு சிறிய இரண்டு கேள்வி கேட்கக்கூடிய மக்களாக இருக்கிறேன். அதாவது அதாவது இரண்டு கேள்வி நான் கேட்குறேன். அதுக்கு நீங்கள் வந்து தெரிஞ்சால் இன்ஷா அல்லாஹ் கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் பதில் அளிக்கலாம். என்னென்னா, நமக்கும் இறை மறுப்புக்கும் என்ன வித்தியாசம், அந்த நம்ம வந்து தொ தொழுகையை விட்டால் ரசூலா என்ன சொல்லியிருக்காங்க, இதற்கான அதாவது கேள்வி என்னென்னா, எவன் தொழுகையை விடுகின்றானோ அவர் யார் என்று ரசூலா குடி குறிப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸோ நரகத்தில் இருக்கிற மக்களை பார்த்து கொஷின் கேட்டாங்கல்ல, உங்களை வந்து எது வந்து நரகத்தில் வந்து கொண்டு வந்து சேர்த்தது அப்படின்னு, அதற்கான பதிலை வந்து நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் போடலாம். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கான தொழுகையை முழுமையாக்கி கொள்ளுங்கள். உங்களுக்கான சொர்க்கம், சொர்க்கத்தில் உயர்ந்த சுகம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை இப்போலேருந்தே நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம் செய்யக்கூடிய அமல்.
அதாவது இப்போ நம்ம ஒரு ஊருக்கு போகிறோம், நாளைக்கு ஒரு ஊட்டிக்கோ ஒரு கொடைக்கானலுக்கோ போகிறோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? வேக வேகமாக உள்ளே இருக்க துணியெல்லாம் எடுத்து வைப்போம். விடிய விடிய நம்ம வந்து விடிஞ்சு காலைல எழுந்திரிக்க போகிறோம், ரொம்ப சந்தோஷமாக எல்லாத்தையும் எடுத்து டூருக்கு கிளம்புறதுக்காக இருப்போம். அப்போது நாளைக்கு போகிற டூருக்கு என்ன பண்ணுவோம்? நம்ம எல்லாத்தையும் வேக வேகமாக பேக் பண்ணி சந்தோஷமாக இருப்போம். அதே போல் தான் இந்த உலகம் என்றைக்குமே நிலச்சிருக்காது. நமக்கு நாம் எப்போது இருப்போம் எப்போது போவோம் என்றெல்லாம் அறிய மாட்டோம். அதனால் மறுமைக்கான ஒரு வாழ்க்கை, நிரந்தரமான வாழ்க்கை, அந்த வாழ்க்கையில் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கம் நம் அனைவருக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இன்னையிலேருந்து நம் அமல்கள், நிறைய நன்மைகள், நம்மளால் முடிந்த உதவிகள் எல்லாரும் எல்லாமே செய்யணும். நாளைக்கு ஏன்னா மறுமையில் நமக்கு என்னது ஒரு சொர்க்கம் வேண்டும் அப்படின்ட்டு எல்லாமே நினச்சி, அது மட்டும் இல்லாமல் இறைவனுக்கு நன்றி உள்ளடியான இருக்கக்கூடிய நன்மக்களாக இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் செய்யட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.